சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். தமிழ் மொழியை வளர்ப்பார்களாம், தமிழ் மக்களை சிதைப்பார்களாம். பகுத்தறிவே, மக்களுக்காக மொழியா, மொழிக்காக மக்களா? சென்னை மாநிலம் 1969 ஜனவரி 14இல் தமிழ்நாடு ஆனது. நல்லது. சான்றோர் தமிழர்கள் 1971 ஆகஸ்ட் 30இலிருந்து குடிகார தமிழர்கள் ஆகிறார்களே, நல்லதா? தமிழ் மொழியை வளர்ப்போம் வளர்ப்போம் என்கிறார்கள், நல்லது. தமிழ் மக்களை குடிகாரர்களாக குடிகாரர்களாக ஆக்குகிறார்களே, நல்லதா? திராவிட தமிழ் மொழியை வளர்ப்பார்களாம், திராவிட தமிழ் மக்களை சிதைப்பார்களாம். திராவிட தமிழ் இறைவன்களை வணங்குபவர்களே, திராவிட தமிழ் கலாச்சாரத்தில் வாழ்பவர்களே திராவிடத் தமிழர்கள் ஆவார்கள். திராவிடத் தமிழர்களை ஏமாற்றும் போலி திராவிடத் தமிழர்கள், திராவிடத் தமிழர்களே உஷார் உஷார். சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.